திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலே போர் மூளக்கூடிய ஒரு அபாய சூழ்நிலையிலே பதற்றமான சூழ்நிலை உருவாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அணு ஆயுத திட்டத்திலே தங்களை இணைத்து கொண்டு அணு ஆயுதங்களை தயாரிக்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற ஈரானுடைய திட்டத்தை எதிர்த்து அமெரிக்கா சூளுரைத்து வருகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அணு சக்தி திட்டத்தின் மூலமாக அணு ஆயுதங்களை தயாரிக்க அமெரிக்கா ஈரானுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இதை முடக்க வேண்டும் அல்லது தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட ஒப்பந்தத்தில் ஈடுபட வேண்டும் என்று அமெரிக்கா கொடுத்திருக்கிற அழைப்பை நிராகரித்திருக்கிறது ஈரான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே இது நிமித்தமாக ஈரானை சுற்றியுள்ள பத்து இராணுவ தளங்களிலே ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான வீரர்களை அமெரிக்கா குவித்திருக்கிறது. அமெரிக்கா பல ராட்சத விமானங்களையும் ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்காக ஆயத்த நிலையில் வைத்திருக்கிறது. இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக ஈரானும் ஏவுகணைகளை தயார் நிலையில் வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட பதற்றமான சூழ்நிலையிலே அங்கு போர் எப்பொழுது மூண்டுவிடும் என்கிற ஒரு அபாய நிலையிலே மக்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, எந்த வகையிலும் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலே இந்த தாக்குதல் நிகழ்ந்து விடாதபடிக்கு, போர் மூண்டு விடாதபடிக்கு கர்த்தர் கிருபை கூர்ந்து சூழ்நிலைகளை மாற்றித்தர ஜெபிக்க வேண்டும். ஏற்கனவே இஸ்ரேலுக்கும் காசா பகுதியிலே ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையிலே நடைபெற்ற தாக்குதல் தற்போதுதான் நிறுத்தப்பட்டு இன்று வரைக்கும் அது முடிவு பெறாத சூழலில் இருக்கிற அதே நேரத்திலே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையிலே தற்காலிக போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையிலே மீண்டும் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலே இந்த போர் முழுமையானால் மத்திய கிழக்கு நாடுகள் ஒரு மிகப்பெரிய அபாய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். ஆகவே கர்த்தர் மனமிறங்கி இந்த இரு தலைவர்களுக்குள்ளே நிதானத்தை கொடுத்து தேவையான ஆலோசனைகளை ஞானமாக முடிவெடுத்து எந்த விதத்திலும் ஒரு போர் தாக்குதல்கள், இரத்தம் சிந்துதல்கள், பொருளாதார சீர்குலைவுகள் நாடுகளுக்கிடையிலே நடைபெறாதபடி கர்த்தர் கிருபை தர சாத்தானுடைய தந்திரங்கள் எழுப்புதலை முந்திக்கொண்டு சாத்தான் தன்னுடைய ஆளுகையை கொண்டு வருவதற்கு வைத்திருக்கிற திட்டங்கள் அபத்தமாக்கப்பட இரு நாடுகளுக்கு இடையிலே சமாதான சூழ்நிலை கர்த்தர் கொடுக்க நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலே நடைபெற்று வருகிற ஆண்டவரே பதட்டமான சூழ்நிலை மாற ஜெபிக்கிறோம். இரு நாடுகளும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் இறங்கி தாக்குதலை நடத்துவதற்கு பல திட்டங்களை செய்து கொண்டு, ஆயத்தங்களை செய்து கொண்டு, அணு ஆயுதங்களை தயார் நிலையில் வைத்து கொண்டு, அதே போல ஏவுகணைகள், ராட்சத விமானங்களை தயார் நிலையில் வைத்து கொண்டு அழிவுக்குரிய பாதைக்கு உலகத்தை திருப்ப செய்து கொண்டிருக்கிற இந்த திட்டங்களை ஆண்டவரே நீங்க நிறுத்த நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த யுத்தங்களை ஓய பண்ணுகிற கர்த்தருடைய வல்லமை ஆண்டவரே தகப்பனே இந்த தேசங்களுக்கூடாக இறங்கி ஆண்டவரே ஒரு சமாதான சூழ்நிலையை கொடுத்து இரு தலைவர்களுக்கிடையிலே ஆண்டவரே நிதானித்து ஆண்டவரே இப்படிப்பட்ட அழிவுக்குரிய ஆண்டவரே தகப்பனே ஜனங்களை கொன்று குவிக்கக்கூடிய, இரத்தம் சிந்த பண்ணுகிற, பொருளாதார சீர்குலைவை உண்டு பண்ணக்கூடிய போர் எந்த விதத்திலும் மூண்டு விடாதபடி ஆண்டவரே ஞானமான முடிவெடுக்க தலைவர்களோடு நீர் இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே இந்த அணு சக்தி திட்டத்தை நிறுத்த ஈரானுக்குள்ளே நீர் ஆண்டவரை கிரியை செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட போராடுகிற சத்துருவின் தந்திரங்கள் முறியடிக்கப்படட்டும். சாத்தானுடைய ஆளுகையை கொண்டு வர சாத்தான் போடுகிற எல்லா மறைவான திட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் அவைகள் அபத்தமாக்கப்படட்டும். ஆண்டவரே உங்க கரத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.